New Nalam channel viewers அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற தகவல் ஆன்மீக தகவல், நிறைய யூஸ்ஃபுல்லான தகவல் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ மேலும் மேலும் போடக்கூடிய ஒரு எனர்ஜி, மோட்டிவேஷன் இதெல்லாம் இருக்கும். அப்படியே பார்த்துட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கட்டாயமாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய அந்த நல்ல நல்ல குறிப்புகள் உங்களுக்கு புரியும். அடுத்து வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தாயாரின் உடல்நலம் பலம் பெற அதுக்கு நம்ம என்ன ச ஒரு பரிகாரம் பண்ணுனா நமக்கு அது கொஞ்சம் நல்லதாக, ஒரு மருந்து சாப்பிட்டாலும் சரியாக போகாத ஒரு இப்போ தாயார், அதாவது அம்மாமார்கள் இருப்பாங்க பார்த்திங்களா, வீட்டில் என்ன தான் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் அது வந்து கேட்கல அப்படின்னு இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். இது வந்து தாயாரின் உடல்நலம்னா இப்போ அம்மாக்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழ குழந்த பிறந்த அம்மாக்கள், அந்த குழந்த வளர்ந்து அந்த அம்மாக்களுக்கு எத்தனை வயசானாலும் சரி, ஆனால் அவங்க வந்து ஒரு குழந்த பெற்றவங்களாக இருக்கணும். அவங்க தான் தாயார். ஓகேவா? ம். திங்கக்கிழமை அன்னைக்கும் சங்கடகர சதுர்த்தியும் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய ஒரு நல்ல நாள். திங்கக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு, மற்ற நாட்கள் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி இல்லை, திங்கக்கிழமை அன்னைக்கு வரணும். அன்னைக்கு பைரவருக்கு தயிர் சாதம் அப்புறம் தக்காளி சாதம் ரெண்டையும் நெய்வேத்தியமாக பைரவருக்கு நம்ம செஞ்சு கொண்டு போய் கொடுத்துட்டு, அது உங்கள் யாருக்கு உடம்பு சரியில்லையோ அவங்கள பேரில் ஒரு அர்ச்சனை செஞ்சு வழிபட்டு வந்தால் தாயாருடைய உடல் நலம் நலம் பெறும். அப்புறம் பைரவருக்கு அன்னைக்கு விரும்பிய வழிபாட்டை செய்யலாம். உங்களால் அவருக்கு பிடிச்சது இதை நம்ம செய்யும். இப்போது ஒரு வசதியானவங்களாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பைரவருக்கு வந்து அன்றைக்கி அபிஷேகம் பண்ணலாம். எப்போது திங்கக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு பைரவரை போய் வழிபட்டு வரணும். முக்கியமாக தயிர் சாதமும் தக்காளி சாதமும் பைரவருக்கு நெய்வேத்தியமாக நீங்கள் கொடுக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. இது இது வந்து உடல்நிலை சரியில்லாதவங்க கோயிலுக்கு போக முடியலை அப்படின்னா அவங்களோட பிள்ளைமார்கள், அதாவது ஆணும் பொண்ணும் ஏதாவது அவங்க பொண்ணு இருப்பாங்க இல்லை ஆண் இருப்பாங்க, அவங்க போய் இதை பண்ணலாம் இந்த வழிபாட்டை. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது இப்போ மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயுமே நடக்கிறது தான். ஒரு குழந்தைங்க இருக்கிற வீட்டில் இது நடக்காது. ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா சகோதர சகோதரியாக இருந்தாலும் சரி, அண்ணன் தங்கச்சி, அக்கா தம்பி, அண்ணன் தம்பி, இந்த மாதிரி சகோதரர்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரே சண்டை, பிரச்சனை, போட்டி இதெல்லாம் இருக்கும். ஒற்றுமை இல்லாமல் இருக்கும். அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பாசங்கள் இல்லாமல் இருக்கும், ஒற்றுமைகள் இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்காங்களே அப்படின்னு கவலைப்படக்கூடிய பெற்றோர்களுக்கு சொல்லக்கூடிய பரிகாரம் தான் இது. அவங்க போய் பண்ண என்னென்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ராகு காலத்தில், ராகு காலம் வந்து செவ்வாய்க்கிழமை என்றைக்கு வரும்னா மத்தியானம் மூணு மணிலேருந்து நாலு முப்பது மணிக்குள்ளே தான் ராகு காலம். மூணு மணிலேருந்து நாலு முப்பது, ஒன்றரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம் ராகு காலம். இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய ராகு காலத்தில் பைரவருக்கு மாதுளம்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதுளை பழத்தை வச்சு பூ வந்து செவ்வரளி பூ, அந்த பூவால் பைரவருக்கு அர்ச்சனை செஞ்சு உங்கள் வீட்டுக்கு போய் செஞ்சதுக்கப்புறமாட்டி பைரவருக்கு ராகு காலத்தில் அர்ச்சனை மாதுளை பழம் வந்து நெய்வேத்தியமாக வச்சு செவ்வரளி பூவை வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு அது முடித்ததுக்கப்புறம் உங்கள் வீட்டுக்கு போய் துவரம்பருப்பு பொடி, துவரம்பருப்பு வந்து பொடியாக செஞ்சுக்கணும். அப்புறம் கருவேப்பிலை சாதம் இருக்குது பார்த்தீங்களா, கருவேப்பிலை போட்டு சாதம் வடித்து பைரவருக்கு நெய்வேத்தியமாக செஞ்சு எங்கள் வீட்டில் அவருடைய மூல மந்திரத்தை சொல்லி வழிபட்டுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா சகோதர சகோதரிக்குள்ளே ஏற்படக்கூடிய உ சண்டை சச்சரவுலாம் இல்லாமல், போட்டி இல்லாமல், ஒரு மனஸ்தாபம்லாம் இல்லாமல் ஒற்றுமையாக இருக்கிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இது வந்து செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிவிட்டு செவ்வரளி பூவால் அர்ச்சனை பண்ணிவிட்டு மாதுளம்பழம் நெய்வேத்தியமாக வச்சுட்டு வீட்டில் வந்து துவரம்பருப்பு பொடி கலந்த கருவேப்பிலை சாதத்தை பைரவருக்கு நெய்வேத்தியமாக செஞ்சு அவருடைய மூல மந்திரங்களை சொல்லி வழிபட்டு வரக்கூடிய பரிகாரங்கள் இது. சகோதர சகோதரி ஒற்றுமைக்கு சொல்லக்கூடிய பரிகாரம். அடுத்தது கல்வி தடைகள் விலக. இப்போ என்ன கல் கல்வினா என்ன, காலேஜ் படிக்கிறாங்க, ஒரு ஃபஸ்ட் இயர் போயிருப்பாங்க, அப்படியே கல்யாணம் ஆகிருக்கும், தடையாக தடைப்பட்டு போயிருக்கும். இல்லை ஒரு டென்த்து முடிச்சிருப்பாங்க, அடுத்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிச்சிருக்காமல் இருப்பாங்க. அந்த மாதிரி தடை கல்விக்கு இல்லை, நல்ல பிள்ளை படிக்கிற பிள்ளையா இருக்கும், உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்கும், ஸ்கூலுக்கு போக முடியாது. இல்லை பரீட்சை டைமில் அந்த பிள்ளை கண்டிப்பாக முடியாமல் வந்துடும், எப்போ பரீட்சைக்கு பரீட்சை முடியாமல் வந்துடும். இந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு என்ன ஒரு பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, புதன்கிழமை அன்னைக்கு, கல்வினாலே புதன்கிழமை அன்னைக்கு தான் பரிகாரம் பண்ணணும். ஏன்னா புதன் தான் கல்விக்கு உரியவர். புதன்கிழமை அன்னைக்கு பைரவருக்கு மறிக்கொழுந்து மாலை, மறிக்கொழுந்தை வந்து வாங்கி மாலையாக நீங்கள் கட்டினாலும் சரி, கடையில் வாங்கியிருந்தாலும் சரி, மறிக்கொழுந்து மாலையை வாங்கி அர்ச்சனை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வீடு பண்ண உங்கள் வீட்டுக்கு வந்து பாசிப்பருப்பு பாயாசம் பண்ணி பாசிப்பருப்பு பொடி கலந்த ஒரு சாதம், ஒரு சாதத்தை வடித்து அதில் பாசிப்பருப்பு பொடியை போட்டு நல்லா கிளறி படையலிடணும் பூஜை அறையில் பைரவருக்கு. அப்புறம் அந்த படையலிட்டுட்டு அவன் பைரவருக்கு உரிய மூல மந்திரங்களை சொல்லி வழிபட்டால் படிப்படியாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய கல்வியில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். பைரவருடைய மூல மந்திரங்களை நீங்கள் வந்து ஒரு புக்கு வாங்கி நீங்கள் வச்சுக்கோங்க, அதில் இருக்கும். சில பேர் பைரவருடைய ஃபோட்டோ வந்து வீட்டில் வச்சுக்க மாட்டீங்க. சிறு இதை வந்து கோயில்லையும் பண்ணலாம். வீட்டில் பைரவர் வச்சு வழிபட்டிங்கன்னா அந்த மாதிரி செய்யுங்க, இல்லைன்னா கோயிலில் போய் இதை செஞ்சுட்டு வாங்க. அடுத்ததாக குழந்தை பாக்கியம் ஏற்பட, குழந்தை பாக்கியம் நமக்கு உண்டாகக்கூடிய கிரகம் வந்து குரு பகவான். அவருடைய அருள் இருந்தால் தான் தடை இல்லாமல் குழந்தை நமக்கு பிறக்கும். அந்த குழந்தை நமக்கு பா எந்த தோஷமும் இல்லாமல் இருக்கும். அப்படி பண்ணணும். அது என்ன குழந்தை பாக்கியம் ஏற்பட நம்ம என்ன பண்ணணும்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் ஏழரை மணிக்குள்ளே சந் உங்களால் முடிஞ்சால் பைரவருக்கு சந்தன காப்பு சாத்தணும். அது முடிஞ்சாலும் சரி முடியாலும் சரி நீங்கள் பைரவருக்கு வந்து சந்தன காப்பு சாத்தியாகணும். அடுத்ததாக முந்திரி பருப்பு, அந்த முந்திரி பருப்பை வந்து வாங்கி மாலை மாதிரி நல்லா கோத்துக்கணும். முந்திரி பருப்பு மாலை, கொண்டக்கடலை மா கொண்டக்கடலை சுண்டலை வந்து அன்னதானமாக படைக்கணும். நல்லா கேட்டுக்கோங்க. முந்திரி பருப்பை வாங்கி முழு முந்திரி பருப்பை வாங்கி மாலையாக கோத்துக்கணும். அடுத்தது கொண்டக்கடலை வந்து சுண்டல் பண்ணி அன்னமாக படையலிட்டு அர்ச்சனை செஞ்சு அஞ்சு பேருக்கு அன்னதானம் செய்தால் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக ஏற்படும். முந்திரி பருப்புக்கு அந்த மாலை கட்டுறீங்க பார்த்தீங்களா, அது எத்தனை வேணாலும் வச்சுக்கலாம். அதுக்கு எண்ணிக்கை இல்லை, ஒத்த படையில் நீங்கள் எத்தனை வேணாலும் வச்சு மாலையை கட்டி குரு பகவானுக்கு ஏழரை மணிக்குள்ளே போட்டு இதெல்லாம் ஏழரை மணிக்குள்ளே நீங்கள் செய்யணும். இது மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய தடைகள் விளங்கி கண்டிப்பாக குழந்தை பிறக்கும்.